செல்போன் உலகில் மூழ்கி வரும் குழந்தைகளை மீட்டெடுத்து பாரம்பரிய விளையாட்டுகளும் அன்பும் சகோதரத்துவமும் மீண்டும் வளர வேண்டும் என்ற நோக்கில் வடசென்னையில் முதல் முறையாக ஒரு பள்ளியில் மாணவர்கள் கொண்டாடிய வித்தியாசமான நிகழ்ச்சி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சென்னை திருவொற்றியூர் சாத்தாங்காடு மேட்டு தெருவில் உள்ள பிரைம் பேட்ஸ் கார்டன் பள்ளியில் நம்ம பள்ளி நம்ம வீடு என்ற தலைப்பில் மாணவர்கள் இரவு தங்கி பங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் செல்போன் பயன்படுத்தாமல் நண்பர்களுடன் நேரம் செலவிட்டு பாரம்பரிய விளையாட்டுகள், பேச்சு போட்டி, பட்டிமன்றம், ஃபயர் கேம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மேலும் பெற்றோர்கள் குடும்பத்துடன் பள்ளி வளாகத்தில் நிலாச்சோறு உண்டு மகிழ்ந்தனர். செல்போன் அடிமைத்தனத்தில் இருந்து மாணவர்களை மீட்டெடுத்து அன்பும் உறவு முறையும் வளர வேண்டும் என்ற நோக்கில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக பள்ளி தாளாளர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பெற்றோர்கள் இந்த முயற்சியை வெகுவாக பாராட்டினர்.
வணக்கம், நான் பிரிம்பர்ட் ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். இங்கே நாங்கள் வந்து என்னென்னா நைட் ஸ்டே பிளான் பண்ணியிருக்கோம். இது நம்ம பள்ளி நம்ம வீடு. இதோட கான்செப்டே என்னென்னா பசங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளிசிட்டி ஆஃப் லைஃப்பை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பசங்க எப்படி கேஜெட்ஸ் இல்லாமல் மொபைல் இல்லாமல் ஒன் டே ஃபுல்லாக எப்படி சர்வே பண்ண முடியுன்றதை நாங்கள் அதை காமிச்சிருக்கோம். ஸோ இந்த நைட் ஃபுல்லாக நாங்கள் எப்படி என்கேஜ் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா ட்ரெடிஷ்னல் கேம்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பழையங்காலத்தில் நம்ம வந்து என்னென்னா what is that வெளியில் அவுட்டோர் கேம்ஸ்லாம் விளையாடிருக்கோம். அதே மாதிரி பசங்களுக்கு இதெல்லாம் கூட இருக்குன்றதை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பம்பரம் விடுறது, நொண்டி விளையாடுறது. ஸோ இதனால் அவங்களோட மென்டல் ஹெல்த்தும் அவங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் வந்து என்னென்னா அழகாக டெவலப் ஆகுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து அடாப்டபிலிட்டியும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அடாப்டபிலிட்டி அப்படின்னா எந்த சுச்சுவேஷனில் குழந்தைங்க எப்படி இருந்தாலும் ஈஸியாக அடாப்ட் பண்ண முடியும் அந்த சுச்சுவேஷன்ஸு. ஸோ இதெல்லாம் கூட நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். பிரிம்பர்ட்ஸ் வந்து only not in education but also life ஸ்கில்ஸை கூட சேர்த்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோன்றதான் எங்களோட கான்செப்ட். Thank you.
என் பேர் கௌஷிக்கு. நான் வந்து இந்த ஸ்கூலில் 6th படிக்கிறேன். இந்த நம் பள்ளி நம் வீடு அப்படின்னு இங்கே அசோசியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்குது. கேம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஃபோன் இல்லாமல் இருக்கிறது மெயின் அப்ஜெக்ஷன் இதுதான். ஃபோன் இல்லாமல் நம்மளால் ஒரு 12 ஹவர்ஸ் இருக்க முடியும் அப்படின்றது நம்ம பள்ளி இந்த காட்டியிருக்கு.
குழந்தைகள் வந்து ஒரு 6வது 7வது 8வது இருக்க பசங்களை மட்டும்தான் எடுத்துருக்கோம். இதுதான் நார்த் சென்னையிலே ஃபஸ்ட்டு தடவை நடத்துகிற ஒரு ஈவெண்ட்டு. முதல்ல இதை எடுத்து பண்ணி பார்த்துருக்கோம். பசங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாங்கள் என்ன எதிர்பார்த்து பண்ணோமோ அது கரெக்டான அவுட்கமாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இது தொடர்ந்து நடக்கும். நிறைய பள்ளிகளும் இதை முயற்சி பண்ணணும்னு நான் வந்து தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இதே நிலா சூறுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வந்து எப்படின்னா நம்ம பேரண்ட்ஸோட நம்ம எங்கேஜ் ஆகி நம்ம பேசி சந்தோஷமாக சாப்பாடு ஊட்டி அப்படி நம்ம வந்து வீட்டில் பண்ணியிருப்போம். அதே நம்ம ஸ்கூலில் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கான்செப்ட் சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஐடியா வந்து எந்த ஸ்கூல்லையும் நான் பார்த்ததில்ல. ஆனால் எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.